அப்ப நாராயணரே வைகுண்டமாகி வந்திருக்கார். அவரே சிறு குழந்தையாக பிறந்து, அதுதானே கரெக்டு. அப்புறம் எப்படி அவருக்கு ஒரு அம்மை ஒரு அப்பனாக நம்ம யோசிக்க முடியும்? அவரே தன் உருவத்தை சிறு குழந்தை ஆக்கி பிறந்து வருகிறார். அதுதான் உண்மை. நம்ம உலகத்தவருக்கு தெரியணுங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த அம்மை அப்பா உறவுகள் எல்லாம் அது சொல்லப்படுது கதை வழியா. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அய்யாவழி மக்கள் நம்ம அகில திருட்டை பத்தி முழுசா தெரியல கூட ஓரளவாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்படி தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும்தான் மற்றவங்க நம்மளை கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல முடியும். இது மெயினா தெரிஞ்சுக்கணும். இப்போ எங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன். நாங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு கடை வச்சிருந்தோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சிருந்தோம். நாங்க என்ன பண்ணோம்னா, டெய்லி இந்த அம்மா வீட்டம்மா சாயந்தரம் நேரத்தில் உட்காந்துருக்கோம். அப்போ அது பக்கத்துல ஒரு கடை இருந்தது. இப்ப எதுக்காக சொல்றேன்னா, அகில திருட்டை பத்தி ஓரளவு தெரிஞ்சிருந்தா தான் நம்ம பதில் சொல்ல முடியுங்கிறதுக்காக சொல்றேன். யாரையும் இது குறை சொல்றதுக்காக சொல்லல. அப்போ பக்கத்துல இருந்த அம்மா இன்னொரு மாற்று மதத்தை சார்ந்தவங்க. அப்போ அந்த அம்மா வந்து எங்க வீட்டம்மாட்ட அப்பப்போ பேசிக்கிட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. சரி, வீட்டம்மாவும் சரி, ஒரு பொம்பளை பொம்பளைக்குள்ள நம்ம அன்பா பேசி வாங்கி நல்லா இருப்பாங்க. இது கேளுங்க, தயவு செய்து கொஞ்சம் கதை கேட்கணும். அப்போ அந்த அம்மா தினமும் வந்து பேசவும் வைக்கவும் பேசி பேசி அப்படியே இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு இந்த துணி வியாபாரம் சிம்பிளா பண்ணாங்க. சரி, துணியும் வித்துட்டு இருந்தாங்க. அப்போ வாங்குறது வைக்கிறது இப்படியே பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சது அவங்க மெல்ல அந்த அவங்களோட மதத்தை பத்தி ஆரம்பிச்சிட்டாங்க. கதையை ஆரம்பிச்சு, ஏக்கா அப்படி இப்படி நாங்க எங்க ஃப்ரெண்டு வந்து அன்னைக்கு உங்க சாமியை தான் கும்பிட்டாங்க. எங்க குடும்பத்தை என் கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்துருங்க. அவங்க வீட்டில் வந்து சிவனை வழிபடுறது அவ்வளோ தீவிரமா இருந்தாங்க. ஆனா அவங்க வீட்டில் அப்படி ஒரு ஆள் இறந்து போச்சு, இப்படி ஒரு ஆள் இறந்து போச்சு, அதனால அவங்க மதம் மாறிட்டாங்க. இப்படி எங்க வீட்டம்மா சொல்றாங்க. அவ்வளவு நாளா அன்பா பேசி வாங்கியிருந்தவங்க மெல்ல அடுத்த ஸ்டெப்பு போயிட்டாங்க. அப்ப எங்க வீட்டம்மாவும் ஓரளவு பெருசா ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் நாங்க சொல்லி பேசி வாங்கி அகிலத்திட்ட பத்தி பேசுறதுனால ஒரு பழக்கத்தை தெரிஞ்சதுனால அவங்க எல்லாம் சரி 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 வீட்டம்மா கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. கேட்டு முடிச்சுட்டு, சரி, எல்லாம் சரிக்கா, நான் சொல்றேன்னு நீங்க கோவப்பட்டு கூடாது, சரியா? நீங்க எவ்வளவு வருஷமாச்சு இந்த மதத்துக்கு போய்? அப்போ நான் இவ்வளவு வருஷம் ஆச்சு. சரி, நீங்க அந்த மதத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் தானே உங்க வீட்டுக்காரர் இறந்து போனாரு? இந்த ஒரு கேள்வி கேட்டதோடு சரி, இப்போ அவ்வளவு நேரம் சொல்லுச்சு. எங்க வீட்டம்மா, எங்க ஃப்ரெண்டு வீட்டுல வந்து ரொம்ப எல்லாம் தீவிரமான சிவன் பக்தர்கள், அப்படி வணங்குனாங்க இப்படி வணங்குனாங்க, கடைசியில அவங்க தாத்தா இறந்து போனாரு, பாட்டி இறந்து போனாங்க, அதனால மதம் மாறிட்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்க வீட்டம்மா திருப்பி கேட்டாங்க. அப்ப திருப்பி கேட்கறதுக்கு நம்ம மனப்பக்குவம் தெரிஞ்சிருக்கணும்ல, அதுதான் சொல்றேன். அப்போ ஓரளவுக்கு நம்ம அகிலத்திரட்டை பத்தி நம்ம தெரிஞ்சிருந்தாதான் இப்படிப்பட்ட ஆளுகளுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், பதில் சொல்ல முடியும். அதனாலதான் சொல்றது, தினமும் இந்த கேசட்டு இதெல்லாம் நிறைய இது வந்துருச்சு அகிலத்திரட்டை பத்தி பேசுறது. அது கொஞ்சமாவது கேளுங்க, அகிலத்திரட்டை பத்தி கருத்துக்களை தெரிஞ்சிடுங்க. நம்ம ஐயா யாரு, வைகுண்டர் யாரு என்பதை தெரிஞ்சிடுங்க. தெரிஞ்சு நம்ம மனப்பக்குவத்தோட இருந்தாதான் மற்றவங்க வந்து நம்ம மனசு என்ன பண்ண முடியாது, கலைக்க முடியாது. அதான் ஐயா சொல்றாரு, ஒரு அந்த தேங்காய் போல மனசு இருக்கணுங்கிற. இப்போ சுருள் எல்லாம் நினைக்கிறோம்னா சுருளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. அது மாதிரி நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தி திடமா வச்சுக்கிடணும். நம்ம மனசை அலைபாய் விட்டோம்னா மாற்று மதத்தினர் உங்க மனசை என்ன பண்ணிடுவாங்க, அழைச்சிருவாங்க. இது உண்மை, நடந்த உண்மை. வீட்டம்மா கேட்ட உடனே அடுத்த செகண்ட் அந்த அம்மா அதை விட்டு எந்திரிச்சு ஒரு நாள் விடுச்சு. இது பொய்யே சொல்லல, எந்த மதத்தையும் புரட்சி மதத்தையும் பேசல. நம்மளா ஆரம்பிக்க மாட்டோம், அவங்களா வந்து ஆரம்பிப்பாங்க. அதனால கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது ஒண்ணு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் ஒரு நாள் திருச்செந்தூர் போகிற சூழ்நிலை இருந்துச்சு. திருச்செந்தூருங்கிறது அங்க ஒரு ஆஸ்பத்திரியில ஒரு எங்களோட சொந்தக்காரர் ஒரு பையன் அட்மிட் ஆயிருந்தான். அப்ப அதை பார்க்கறதுக்காக போறேன். அப்போ காலையில இங்க இருந்து பார்த்துட்டு டைரக்டா ஒரு வண்டி இருக்கு திருச்செந்தூர் வண்டி. அப்போ காலையில 7, 7:30க்கு என்னமோ வருது. அந்த வண்டியில ஏறி போயிட்டு இருக்கேன். நான் தினமும் வந்து என்ன குளிச்சுட்டு பதம் விட்டு வீட்டில் இப்போ பதிவு பன்னெண்டு பண்றோம். பணி வரதுக்கு முன்னாடியே வீட்டில் அதிகாலையில முழிச்சு குளிச்சு விளக்கு பற்ற வச்சு ஒரு அரை மணி நேரம் விளக்கு முன்னாடி உட்கார்ந்து தியானம் பண்ணி ஐயா வணங்கிட்டு தான் எங்கேயும் வெளியில போறது பழக்கம். அப்போ அதில் என்ன பண்ணேன்னா, நல்லா ஜம்முன்னு நாம விட்டுருந்தேன். காலையிலே ஒரு 7, 7:30னே என் நெத்தில ஜம்முன்னு நாம இருந்துச்சு. அப்போ அந்த காலையிலங்கிறதுனால அதிகமாக அந்த பஸ்ல கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை. அப்போ எப்ப கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, தினமும் தான் கதை பேசுறோமே, இங்க பேசுறது ஒரு ஆள் கத்திட்டு இருக்கானா மைக்ல, என்னதான் சொல்றாங்கன்னு கொஞ்சம் கேளுங்களேன். அப்போ அந்த வண்டி டிரைவர் வந்து, நான் கொஞ்சம் பின்னாடி உட்காந்துருக்கேன். அந்த வண்டி டிரைவர் வந்து ஐயாவளிக்காரரா இருந்திருக்காரு. அவரு டிரைவர் வந்து என்ன பண்ணாரு, கண்ணாடி வழியா என்னைய அப்படியே மெல்ல கவனிக்கிட்டே இருந்திருக்காரு. நான் அதை கவனிக்கல. கொஞ்ச நேரம் போச்சு. அவர் ஒரு ஆளை கண்டக்டருக்கு சொல்லி பின்னாடி ஒருத்தர் நாம ஓட்டுட்டு இருக்காரு பாருங்க, அவரை கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்கன்னு இருக்காரு. அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, டிரைவர் உங்களை கொஞ்சம் கூப்பிடுறாரு. என்னடா நம்மளே ஏன் கூப்பிடுறாரு நான் நினைச்சேன். இவரு ஐயா வாங்க இதுல உட்காருங்க அப்படின்னாரு பக்கத்து சீட்ல. சரி நீ பக்கத்து சீட்ல உட்காருங்க. உட்காந்தானே அவர் மெல்ல ஆரம்பிச்சாரு, ஐயா நீங்க ஐயா வழிக்காரர் தானே? ஆமா ஐயா, ஐயா.
அப்போ சரி, அவரு எனக்கு தெரியாத போல அவருக்கும் தெரியாத போல கேட்கிறார். அவர் பக்கா அய்யாவழிக்காரர். எந்த ஊருக்காருன்னா பூபதி பதி சொந்தக்காரர், அந்த வம்சத்துல அந்த குடும்பத்தில் உள்ளவர். இவரு மெல்ல, ஐயா அய்யாவழின்றீங்க, நல்லா ஜம்மன் நாம விடுறீங்க, சரி, ஐயாவோட திருமந்திரம் என்ன தெரியுமா அப்படின்னாரு. அப்ப நம்ம தெரிஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். அப்ப நமக்கு ஓரளவு தெரிஞ்சதுனால சொன்னேன், சிவசிவா அரகரா மந்திரம் ஐயா. சரி, அடுத்தடுத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. தெரியுதா? அடுத்தடுத்து கேள்வி அதை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ சரியா, அகிலத்திரட்டுல நம்ம அவதாரங்கள் எப்படி, நம்ம எப்படி, நம்மளாம் யாரு, எப்படி அவதரிச்சு வந்தோம் அப்படின்னு மெல்ல ஆரம்பிச்சாரு. எனக்குள்ள ஒரு வேகம் வந்துருச்சு. நான் எனக்கு தெரிஞ்ச மட்டும் நல்ல ஜம்முன்னு என்ன பண்ணிட்டேன், ஐயா நம்மெல்லாம் தேவர்கள், பூலோகத்துக்கு வந்தோம், பிறக்கு முன்னாடி வரங்கள் பெற்று தான் வந்திருக்கிறோம். எல்லா லோகத்தில் உள்ளவர்களையும் பிறவி செய்யும் போது ஐயா நாங்க வந்து தெரிஞ்சு தெரியாம தவறு செய்யலாம், திரும்பவும் எங்களை ஆட்கொள்ளணும், நீங்க மன்னிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி எல்லா அந்த விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச மட்டும் அவர்கிட்ட சொன்னேன். அவர் ஆச்சரியப்பட்டு போனார். நல்லா பரவாயில்ல, நல்ல பரவாயில்லையா, நல்லா அகிலத்திரட்டு தெரிஞ்சுருக்கீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அப்போ நான் எதுக்காக சொல்றேன்னா, நான் அதுக்காக முழுசும் தெரிஞ்சவன்னு சொல்லல, எனக்கே ஒரு பகுதி சின்ன ஒரு துளி தான் தெரியும். இருந்தாலும் ஒரு ஆள் கேட்காருன்னா நம்ம அதுக்கு பதில் சொல்ற மாதிரி பக்குவத்தை அடைஞ்சிருக்கணும். அதுக்கு தான் சொல்றது. அகிலத்திரட்டை பத்தி வாசிக்கிறோம், அப்ப வாசினா அதுக்கு தகுந்தால என்ன பண்ணணும், நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ ஒரு சில ஆட்கள் இருக்காங்க, எங்க பகுதியிலையும் கூட ஏடு வாசிப்பாங்க, ஆனா ஏட்டோட வாசிக்கும் போதே அதோட கருத்து என்னன்னு தெரியாது. அந்த கதை இப்போ எதையில போயிட்டு இருக்கு அப்படின்னா சொல்றது தெரியணும், அது தெரிஞ்சிருக்காது. அப்ப அந்த மாதிரி தெரியாம இருக்கிறதுனால இன்னொருத்தர் கேட்கும் போது பதில் சொல்ல முடியாது. அதனால அகிலத்திரட்டை படிச்சு அதோட கருத்துக்களை நம்ம உள்வாங்கி அந்த கதைகளை கதை வடிவமா நம்ம உள்வாங்கிட்டோம்னாலே அதோட அர்த்தங்கள் புரிஞ்சு நம்ம பேசுறதுக்கு பக்குவப்பட்டுக்கலாம். அதுதான் சொல்றேன். சரி ஐயா, உண்டு வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி ஐயா. உண்மையிலேயே அந்த திருநடையில இந்த திருஏடு வாசிக்கிறதுக்கு, அதுவும் 17 நாள் வாசிப்பு உண்மையிலேயே எனக்கு பெரிய பாக்கியம் ஐயா தந்தது. ஐயா உண்டு.